Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ஒரு கடாய் இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில் இருக்கும் நிறையா பேர் வீட்டில். அதே மாதிரி குக்கரை பேக் சைட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வந்துட்டு ஒரு இது மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். நம்மளால் நார்மலாக நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணுற மாதிரி இதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. அது வந்து அந்த டைமில் போகவும் போக மாட்டேங்குது. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம எப்படி ஒரே ஒரு சிம்பிளான ஒரு இதை வச்சு எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து எக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த ஓட்டை தூக்கி போடுவோம் பார்த்திங்களா, அந்த தூக்கி போடுற ஓடை வந்து உள்ளே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே இருக்கிறது அந்த ஒயிட்டெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை அப்படியே வச்சுருந்தோம்னா எறும்பு வரும். அது க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டா எவ்வளோ நாளாக இருந்தாலும் எறும்பு வராது. அந்த மாதிரி இருக்கிற எக்கை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாருக்குள்ளே வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து இது டூ இன் ஒன்னாகவே நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. இப்போ வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு எக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்திங்கன்னா, நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா கிரைண்ட் பண்ணி நம்ம பவுடராக நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா டூ மினிட்ஸ்க்கு கிரைண்ட் பண்ணும்போது அந்த மிக்சி ஜாரில் பிளேடு இருக்கும் பார்த்திங்களா, அதுவுமே நல்லா நம்மளுக்கு வந்துட்டு அரைச்சி அரைச்சி மொன்னையாக போயிருந்துச்சுன்னா அதுவும் நல்லாவே ஷார்ப்பாயிரும். உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த குக்கரில் வந்து எப்படி வந்து ரிமூவ் ஆகுதுன்னு தேய்ச்சி பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்துட்டு மேலே வந்துட்டு தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு அந்த பவுட்ரு பண்ண எக்கை வந்து நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்க்ரப்பை வச்சு நான் வந்து இந்த அளவுக்கு தான் ஸ்பீடு வந்து நான் தேய்ச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த வீடியோ நான் எவ்வளோ நேரம் தேய்ச்சேனோ அப்படியே அதோட வீடியோ லென்த்து நான் வந்து அப்படியே வந்து போட்டிருக்கேன், கட் பண்ணவே இல்லை. நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ஒன் மினிட் தான் மேக்ஸிமம், ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம வந்து ஈஸியாக ரொம்ப ப்ரெஷர் பண்ணாமே நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அதே அது வேறு எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணவே இல்லை. அதை வச்சு தான் நம்ம அப்படியே வந்து தேய்ச்சிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிறதும் நம்ம அதே மாதிரியே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லாவே நம்ம வந்து தேய்ச்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நான் வந்து இப்போ வீடியோக்காக இங்கேயே நான் வந்து வைப் பண்ணி காட்டுறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். முன்ன எந்த அளவுக்கு நான் வந்து ப்ரௌனாக வந்துட்டு ஒரு இதாக படிஞ்சிருந்துச்சு, இப்போ நம்மளுக்கு நல்லாவே நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுப்பில் வைக்க வைக்க நம்மளோட குக்கர்ஸ் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம பாருங்கள், அந்த பவுட்ரு இது பண்ணதுமே அது நம்ம தூவி விட்டோம் பார்த்திங்களா, ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் மட்டும்தான் தூவி விட்டதோடு நம்மளுக்கு வந்து இதாகிடுச்சு. இந்த மாதிரி பொடி பண்ணி நிறைய வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய யூஸ் ஆகிக்கும். இப்போ வந்து இந்த கடாய் வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதே மாதிரியே நம்ம தண்ணியை வந்துட்டு அதில் நனைச்சிட்டு அந்த பவுட்ரை வந்து நம்ம மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரியே ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நம்ம நல்லாவே வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய எண்ணெய் பிசுக்காக அந்த இது ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால கருப்பாக நம்மளுக்கு அந்த குக்கரில் போன மாதிரி ஈஸியாக வந்து இதில் போகலை. நல்லாவே நான் வந்துட்டு ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நல்லாவே நான் ப்ரெஷர் பண்ணி ரொம்ப நேரத்துக்கு தேய்ச்சதுக்கு அப்புறமே தான் வந்து போச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக தான் டிஃப்ரெண்ட் தெரியுது, ரொம்ப மைன்யூட்டாக தான் டிஃப்ரெண்ட் தெரியுது. நான் வந்து தொட்டு தொட்டு இதே மெத்தட்லேயே நான் வந்து இப்படியே தேய்ச்சிக்கிறேன். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி விம் லிக்யூடும் கொஞ்சம் வந்துட்டு போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன். நம்ம குக்கர் தேய்க்கும் போது எதுவுமே போடலை, இதுக்கு மட்டும்தான் ரொம்ப வந்துட்டு இதாக இருக்குதுன்றதுக்காக நான் வந்து விம் லிக்யூடும் போட்டு நான் வந்துட்டு தேய்க்கிறேன். இப்படி தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் வந்துட்டு இந்த சைடில் மட்டும், இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் கொஞ்சம் போன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ பாருங்கள், வைப் பண்ணதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் மட்டும்தான் லைட்டாக வந்துட்டு போன மாதிரி இருக்குது. நான் இதே மாரி ம இதே மாதிரி மெத்தட்லேயே நான் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஒரு டென் மினிட்ஸ் மேக்ஸிமம் வந்து நான் தேய்ச்சிருப்பேன். தேய்ச்சிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்துட்டு லைட்டாக போன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு கஷ்டப்பட்டு தேய்க்கிறதுக்கு நீங்கள் இந்த பவுட்ரு வந்து பண்ணி வச்சுட்டு நம்ம அப்பப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இதாகும் போதே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இதாகாது. நம்ம நார்மலாக தேய்க்கும் போது இது போகாது. இந்த பவுடர் யூஸ் பண்ணி நம்ம தேய்க்கும் போது அப்பப்போக்கி க்ளீன் பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைனலாக இந்த அளவுக்கு தான் நான் வந்து தேய்ச்சி எடுத்திருக்கேன். அந்த எக்கு பவுடரும் தீர்ந்துடுச்சு. அதுக்கு மேலே வீட்டில் எக்கும் இல்லாதனால நான் இந்த அளவுக்கே அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எக் பவுடர் வந்து இது பண்ணி அப்பப்போ தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.